நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்கின்றனர்.
தேர்தல் பரப்புரையை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் இன்று தொடங்குகிறார்.
இதேபோல திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினும் சேலம் மாவட்டத்தில் இன்று பரப்புரை மேற்கொள்கிறார்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மாதம் 18ஆம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கான பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாமக, பாஜக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, என்ஆர் காங்கிரஸ் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இதில் என்ஆர் காங்கிரஸ் தவிர மற்ற கட்சிகளின் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்த வேட்பாளர்கள் அனைவரும் இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளனர். வடசென்னை தொகுதி தேமுதிக வேட்பாளர் மோகன் பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள வடக்கு வட்டார துணை ஆணையர் அலுவலகத்திலும், தென்சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அடையாறில் உள்ள தெற்கு வட்டார துணை ஆணையர் அலுவலகத்திலும், மத்திய சென்னை தொகுதி பாமக வேட்பாளர் சாம்பால் ஷெனாய் நகரில் உள்ள மத்திய வட்டார துணை ஆணையர் அலுவலகத்திலும் தங்களது வேட்பு மனுக்களை காலை 11 மணிக்கு தாக்கல் செய்ய உள்ளனர். இதேபோல தமிழகம் முழுவதும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்களும் வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளனர். புதுச்சேரியில் போட்டியிடும் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் இன்று காலை அறிவிக்கப்பட்டு மதிய நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படக்கூடும் என்று கூறப்படுகிறது. இதனிடையே அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தனது பரப்புரையை இன்று தொடங்குகிறார். சேலம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கள்ளக்குறிச்சி தொகுதியில் தேமுதிக வேட்பாளர் சுதீஷை ஆதரித்து தனது பரப்புரையை அவர் தொடங்குகிறார். ஏற்காடு தொகுதிக்கு உட்பட்ட கருமந்துறை பகுதியில் காலை 9 மணிக்கு பேசும் முதலமைச்சர் பின்னர் வாழப்பாடி, அயோத்தியாபட்டினம் ஆகிய பகுதிகளில் பேச உள்ளார். மதியம் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அன்புமணி ராமதாஸை ஆதரித்து தொப்பூர், நல்லம்பள்ளி, தருமபுரி டவுன், பெண்ணாகரம், பாப்பாரப்பட்டி, பாலக்கோடு, காரிமங்கலம் பகுதிகளில் பரப்புரை செய்யும் முதலமைச்சர் சேலத்தில் தங்குகிறார். திருவண்ணாமலை, வேலூர் தொகுதிகளில் நாளையும், அரக்கோணம், திருவள்ளூர் தொகுதிகளில் நாளை மறுதினமும் முதலமைச்சர் பரப்புரை மேற்கொள்கிறார். இதனிடையே திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினும் சேலம் மாவட்டத்தில் இன்று பரப்புரை மேற்கொள்கிறார். சேலம் கோட்டை மைதானத்தில் இன்று காலை 10 மணிக்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று பேசுகிறார்.